அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. மாயாஜாலம் புத்தகத்தினை வாசிக்கப் போகின்றோம். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாயாஜாலத்திற்கான பயிற்சி நாள் 3. மாயாஜாலமான உறவுகள். நீங்கள் ஒருவர் மட்டுமே இந்த பூமியில் உள்ள ஒரே நபர் என்று கற்பனை செய்து பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கான எந்த விருப்பமும் அப்போது உங்களுக்கு இருக்காது. எவர் ஒருவராலும் பார்க்க முடியாது எனும்போது ஓர் ஓவியத்தை படைப்பதால் என்ன பயன்? எவர் ஒருவராலும் கேட்க முடியாது எனும்போது ஓர் இசையை உருவாக்குவதால் என்ன பயன்? பயன்படுத்த எவரும் இல்லாத நிலையில் ஓர் புதிய கண்டுபிடிப்பால் என்ன பிரயோஜனம்? ஓரிடத்திலிருந்து மற்றோர் இடத்திற்கு குடிபெயர்வதற்கும் எந்த காரணமும் இருக்காது. ஏனெனில் நீங்கள் எங்கு சென்றாலும் அந்த இடமும் உங்களது தற்போதைய இடத்தைப் போலவே இருக்கும். அங்கும் யாரும் இருக்க மாட்டார்கள். உங்கள் வாழ்வில் எந்த இன்பமும் எந்த மகிழ்ச்சியும் இருக்காது. மற்றவர்களுடனான உங்கள் தொடர்பும் அனுபவங்களும் தான் உங்கள் வாழ்க்கைக்கு ஆனந்தத்தையும் அர்த்தத்தையும் குறிக்கோளையும் கொடுக்கிறது. அதன் காரணமாக வேறு எந்த ஒரு காரணியை விடவும் உங்கள் உறவுகள் உங்கள் வாழ்க்கையின் மீது அதிகமான தாக்கத்தை விளைவிக்கின்றன. நீங்கள் உங்கள் கனவு வாழ்க்கையை பெறுவதற்கு உங்களுடைய உறவுகள் உங்கள் வாழ்க்கையில் இப்போது எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன என்பதையும், உங்கள் வாழ்வை மாயாஜாலமாய் மாற்றத் துவங்குவதற்கு அவை எவ்வாறு நன்றி உணர்விற்கான மிகவும் சக்தி வாய்ந்த ஊடகங்களாக விளங்குகின்றன என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது இன்றியமையாதது. கடந்த காலத்தில் தோன்றிய மாபெரும் ஞானிகளின் அறிவை அறிவியல் இப்போது உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறது. நன்றியுணர்வுடன் இருப்பதை வழக்கமாக கொண்டிருக்கும் மக்கள் நெருக்கமான உறவுகளை கொண்டிருக்கிறார்கள் என்றும், குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் அவர்கள் அதிகமாக தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆனால் எண்ணத்தாலோ அல்லது வார்த்தையாலோ ஒருவரை பற்றி கூறப்படும் ஒவ்வொரு குறைக்கும் அவருடனான உறவு தழைப்பதற்கு 10 ஆசிர்வாதங்கள் இருந்தாக வேண்டும் என்பதுதான் இந்த ஆய்வுகளில் இருந்து வெளிவந்துள்ள மிகவும் பிரமிப்பூட்டும் புள்ளி விபரமாகும். ஒவ்வொரு குறை கூறுதலுக்கும் 10 ஆசீர்வாதங்களுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லையென்றால் அந்த உறவு சீரழிந்துவிடும். அது திருமண உறவாக இருந்தால் அது விவாகரத்தில் முடிவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நன்றி உணர்வானது உறவுகளை தழைத்தோங்க செய்கிறது. எந்த ஓர் உறவு குறித்தும் நீங்கள் உங்களுடைய நன்றி உணர்வை அதிகரித்து கொள்ளும்போது அந்த உறவில் மகிழ்ச்சியையும் நல்ல விஷயங்களையும் அபரிமிதமான அளவில் மாயாஜாலமாக பெறுவீர்கள்.
உங்கள் உறவுகள் குறித்து நீங்கள் கொண்டிருக்கும் நன்றியுணர்வு உங்களுடைய உறவுகளை மட்டும் மாற்றுவதில்லை, அது உங்களையும் மாற்றுகிறது. உங்களுடைய மனப்போக்கு இப்போது எப்படி இருந்தாலும் சரி, உங்களை உங்களாலேயே அடையாளம் காண முடியாத அளவிற்கு நன்றியுணர்வு உங்களுக்கு அதிக பொறுமையையும் புரிதலையும் பரிவையும் அக்கறையையும் கொடுக்கும். உங்கள் உறவுகளில் நீங்கள் முன்பு உணர்ந்த சிறு சிறு எரிச்சல்களும் குறை கூறுதல்களும் மாயமாய் மறைந்துவிடும். ஏனெனில் மற்றொருவர் குறித்து நீங்கள் உண்மையிலேயே நன்றியுணர்வுடன் இருக்கும்போது அந்த நபரை பற்றிய எதையும் மாற்ற நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். அவரை பற்றி நீங்கள் விமர்சிக்கவோ குறை கூறவோ அல்லது அவர் மீது பழி சுமத்தவோ மாட்டீர்கள். ஏனெனில் அவர்களை பற்றிய நல்ல விஷயங்களுக்காக நன்றியுணர்வுடன் இருப்பதில் நீங்கள் அதிக மும்முரமாக ஈடுபட்டிருப்பீர்கள். வாஸ்தவத்தில் நீங்கள் அவரிடம் எந்த விஷயங்கள் குறித்து குறை கூறினீர்களோ அந்த விஷயங்களை இப்போது உங்களால் பார்க்கக்கூட முடியாது. எழுத்தாளர் மற்றும் நாடக ஆசிரியர் தான்டன் வில்டர் என்பவர், நம்முடைய பொக்கிஷங்கள் குறித்து நம் இதயங்கள் விழிப்புணர்வுடன் இருக்கும் கணங்களில் மட்டுமே நாம் உண்மையாக வாழ்வதாக கூறலாம் என்கிறார். வார்த்தைகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. எனவே நீங்கள் யாரேனும் ஒருவரை பற்றி குறை கூறும்போது நீங்கள் உண்மையிலேயே உங்களுடைய வாழ்க்கைக்கே தீங்கு விளைவித்துக் கொள்கிறீர்கள். இங்கு துன்பத்திற்கு ஆளாவது உங்களுடைய வாழ்க்கைதான். ஈர்ப்பு விதியின்படி ஒருவரை பற்றி நீங்கள் என்ன சிந்திக்கின்றீர்களோ அல்லது பேசுகிறீர்களோ அதையே உங்களை நோக்கி நீங்கள் ஈர்க்கிறீர்கள். அதனால்தான் தலைச்சிறந்த சிந்தனையாளர்களும் ஆசிரியர்களும் நாம் நன்றியுணர்வுடன் இருக்க வேண்டும் என்று நம்மிடம் கூறியுள்ளனர். உங்கள் வாழ்வில் நீங்கள் அதிகமானவற்றை பெற விரும்பினால், உங்கள் வாழ்க்கை மாயாஜாலமாக அதிகரிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் மற்றவர்களிடம் நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். உங்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட ஒவ்வொருவரும் உங்களிடம் உங்களுடைய நிறை குறைகளுடன் உங்களை நான் நேசிக்கிறேன் என்று கூறினால் நீங்கள் எப்படி உணர்வீர்கள்? மக்களுடைய நிறை குறைகளுடன் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் பால் நீங்கள் நன்றியுணர்வுடன் இருப்பதுதான் இன்றைய மாயாஜால செயல்முறை பயிற்சி. உங்களுடைய உறவுகள் அனைத்தும் தற்சமயம் நல்ல விதமாக இருந்தாலும் கூட இப்பயிற்சியின் மூலம் அவை அதிக அற்புதமானவையாக மாறும். நீங்கள் நன்றியுணர்வுடன் இருப்பதற்குரிய விஷயங்களை ஒவ்வொருவரிடமும் நீங்கள் கண்டுபிடிக்கும் போது நன்றி உணர்வானது பிரமிப்பூட்டும் மாயாஜாலத்தை நிகழ்த்துவதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் உறவுகள் நீங்கள் நினைத்ததை விட அதிக வலுவானவையாகவும் அதிக நிறைவளிப்பவையாகவும் அதிக வளமூட்டுபவையாகவும் மாறும்.
நீங்கள் நன்றியுணர்வு கொண்டிருக்கும் உங்களது நெருங்கிய உறவுகளில் மூன்றை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனைவி, மகன், தந்தை, உங்களுடைய காதலர், வியாபார கூட்டாளி அல்லது உங்கள் சகோதரியை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடும். அல்லது உங்களுடைய சிறந்த நண்பரையோ, பாட்டியையோ அல்லது மாமாவையோ நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடும். நீங்கள் முக்கியமாக கருதுகின்ற ஏதேனும் மூன்று உறவுகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் ஒவ்வொருவருடைய புகைப்படமும் உங்களிடம் இருக்க வேண்டும். அப்புகைப்படங்களில் அவர்கள் தனியாகவோ அல்லது உங்களுடன் சேர்ந்தோ இருக்கலாம். உங்களுடைய மூன்று உறவுகளையும் அவர்களுடைய புகைப்படங்களையும் நீங்கள் தேர்ந்தெடுத்த பிறகு மாயாஜாலத்தை செயலில் இறங்க செய்ய நீங்கள் தயாராகி விடுகிறீர்கள். ஓரிடத்தில் அமர்ந்து அவர்கள் ஒவ்வொருவரை பற்றியும் நீங்கள் நன்றியுணர்வு கொள்ளும் விஷயங்களை சிந்தித்து பாருங்கள். இந்த நபரை பற்றி நீங்கள் மிகவும் நேசிக்கும் விஷயங்கள் என்னென்ன? அவரது மிகச்சிறந்த பண்பு நலன்கள் என்னென்ன? அவரது பொறுமை, காது கொடுத்து கேட்கும் திறன், அவரது திறமைகள், வலிமைகள், சிறப்பாக தீர்மானிக்கும் திறன், அறிவு, சிரிப்பு, நகைச்சுவை உணர்வு, அவரது கண்கள், புன்னகை அல்லது அன்பான இதயம் போன்றவை குறித்து நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்கலாம். அவரோடு சேர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியாக செய்யும் விஷயங்கள் குறித்து நீங்கள் நன்றியை உணரலாம். அல்லது உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு நேரத்தில் அவர் உங்களுக்கு ஆதரவாகவும் உங்கள் மீது அக்கறையுடனும் இருந்ததை நீங்கள் நினைவுபடுத்தி பார்க்கலாம். அந்த நபரை பற்றி நீங்கள் எந்த விஷயங்களுக்காக நன்றியை உணர்கிறீர்கள் என்பதை பற்றி சிந்திப்பதில் சிறிது நேரத்தை நீங்கள் செலவிட்ட பிறகு அவரது புகைப்படத்தை உங்கள் முன்னால் வைத்துக்கொண்டு ஒரு நோட்டு புத்தகத்திலோ அல்லது உங்கள் கணினியிலோ நீங்கள் மிகவும் நன்றியுணர்வுடன் இருக்கும் 5 விஷயங்களை பட்டியலிடுங்கள். அந்த பட்டியலை தயாரிக்கும் போது அந்த நபரின் புகைப்படத்தை பாருங்கள். பிறகு ஒவ்வொரு வாக்கியத்தையும் அந்த நபரின் பெயரை குறிப்பிட்டு துவக்கி நீங்கள் எந்த காரணத்திற்காக அவரிடம் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்பதை எழுதி நன்றி என்ற மாயாஜால வார்த்தையுடன் நிறைவு செய்யுங்கள். அவரது பெயர், நீங்கள் எதை செய்ததற்காக உங்களுக்கு நன்றி. எடுத்துக்காட்டாக, முகேஷ், நீங்கள் என்னை எப்போதும் சிரிக்க வைத்துக் கொண்டிருப்பதற்காக உங்களுக்கு நன்றி. அல்லது அம்மா, கல்லூரி வாழ்க்கை நெடுகிலும் நீங்கள் எனக்கு ஆதரவு காட்டியதற்காக உங்களுக்கு நன்றி. உங்களுடைய பட்டியலில் உள்ள 3 உறவுகள் குறித்து நீங்கள் இவ்வாறு எழுதி முடித்த பிறகு இன்று முழுவதும் நீங்கள் அடிக்கடி பார்க்கும் ஓர் இடத்தில் அந்த 3 புகைப்படங்களையும் வைத்து விடுங்கள். இன்று அவற்றை நீங்கள் எப்போதெல்லாம் பார்க்கிறீர்களோ அப்போதெல்லாம் அவர்களின் பெயரை குறிப்பிட்டு நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறி அவர்களுக்கு நன்றி தெரிவியுங்கள். எடுத்துக்காட்டாக, நன்றி சுமதி. வேலை நிமித்தமாக நீங்கள் பல இடங்களுக்கு செல்ல வேண்டியிருந்தால் இப்புகைப்படங்களை நீங்கள் உங்கள் பையிலோ அல்லது பாக்கெட்டிலோ வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒரு நாளில் பல முறை அவற்றை பார்த்து அதே செயல்முறையை கடைபிடியுங்கள். உங்களுடைய உறவுகளை மாயாஜாலமான உறவுகளாக மாற்றுவதற்கு நன்றியுணர்வின் மாயாஜால சக்தியை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை இப்போது நீங்கள் அறிந்து கொண்டுள்ளீர்கள். இது இப்புத்தகத்திற்கான தேவையாக இல்லை என்றாலும் கூட உங்களுடைய ஒவ்வொரு உறவும் அற்புதமானதாக அமைவதற்கு இந்த அற்புதமான பயிற்சியை நீங்கள் ஒவ்வொரு நாளும் உபயோகிக்கலாம். நீங்கள் விரும்பினால் ஒரே உறவில் இப்பயிற்சியை பலமுறை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுடைய உறவுகளில் உள்ள நல்ல விஷயங்கள் குறித்து நீங்கள் எவ்வளவு அதிக நன்றியுணர்வுடன் இருக்கிறீர்களோ அவ்வளவு அதிக வேகமாக உங்கள் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு உறவும் மாயாஜாலமாக மாறும். மாயாஜால செயல்முறை பயிற்சி 3. மாயாஜாலமான உறவுகள். 1. உங்கள் ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள் என்ற முதலாவது மாயாஜால செயல்முறை பயிற்சியின் முதல் 3 செயல் நடவடிக்கைகளையும் மீண்டும் செய்யுங்கள். 10 ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்கள். அவை குறித்து நீங்கள் ஏன் நன்றியுடன் இருக்கிறீர்கள் என்பதை எழுதிக் கொள்ளுங்கள். அந்த பட்டியலை மீண்டும் படியுங்கள். ஒவ்வொரு ஆசீர்வாதத்தின் முடிவிலும் நன்றி, நன்றி, நன்றி என்று கூறுங்கள். உங்களால் முடிந்த அளவிற்கு அந்த ஆசீர்வாதம் குறித்து நன்றியை உணருங்கள். 2. உங்களுக்கு மிக நெருக்கமான 3 உறவுகளை தேர்ந்தெடுத்து அவர்கள் ஒவ்வொருவருடைய புகைப்படத்தையும் சேகரித்துக் கொள்ளுங்கள். 3. அந்த புகைப்படங்களை உங்கள் முன்னால் வைத்துக்கொண்டு நீங்கள் அதிக நன்றி உணர்வுடன் இருக்கின்ற அவர்கள் ஒவ்வொருவரை பற்றிய 5 விஷயங்களை உங்கள் குறிப்பேட்டிலோ அல்லது கணினியிலோ பட்டியலிடுங்கள். 4. ஒவ்வொரு வாக்கியத்தையும் அந்த நபரின் பெயரை குறிப்பிட்டு துவக்கி நீங்கள் எந்த காரணத்திற்காக அவரிடம் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்பதை திட்டவட்டமாக எழுதி நன்றி என்ற மாயாஜால வார்த்தையுடன் நிறைவு செய்யுங்கள். 5. இந்த 3 புகைப்படங்களையும் நீங்கள் அடிக்கடி பார்க்கும் ஓர் இடத்தில் இன்று முழுவதும் உங்களோடு வைத்திருங்கள். குறைந்தபட்சம் 3 வெவ்வேறு சமயங்களில் அவற்றை எடுத்து பார்த்து அவர்களது முகத்தை பார்த்து பேசி அவர்களது பெயரை குறிப்பிட்டு நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறி அவர்களுக்கு நன்றியை தெரிவியுங்கள். எடுத்துக்காட்டாக, நன்றி சுமதி. 6. நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில் வைத்துக்கொண்டு இன்று நடந்த மிகச் சிறந்த விஷயத்திற்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.